வணக்கம். இன்றைக்கி ஒரு ட்ரெண்டிங்கான பெல் டிசைனை பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு கேன்வாஸ் எடுத்துக்கோங்க. 4 இன்ச்சு அகலம் 4 இன்ச்சு உயரம் எடுத்து ரவுண்டாக வெட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன கிளாத்தில் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கிளாத்தை அடியில் வச்சு கேன்வாஸை மேலே வச்சு சுற்றிலும் தையல் அடிச்சுக்கோங்க. இதே மாதிரி 2 பீஸ் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடியில் வைக்கிற பீஸும் மேலே வைக்கிற பீஸுக்கும் சென்டரில் வந்து நம்ம என்ன லேஸ் வைக்கிறோமோ அந்த லேஸை வந்து உள்ளார வச்சு மேலே தையல் அடிக்கணும். ரவுண்டாக அதே மாதிரி தையல் அடிச்சிருங்க. நீங்கள் மணி லேஸ் வைக்கலாம், இல்லை எந்த லேஸ் வேணால் வச்சுக்கலாம், நார்மல் லேஸ் கூட வச்சுக்கலாம், எதுவாக இருந்தாலும் ஓகே தான். அதுக்கப்புறம் மேலே வந்து தையல் போடுங்க. மேலே தையல் போடும்போது கொஞ்சம் இடைவெளி விட்டு கேப்பு விடுங்க. ஏன்னா உள்ளே இருக்கிற கிளாத்தை வெளியில் கொண்டு வரதுக்காக நமக்கு கொஞ்சம் இடம் வேணும். அதுக்காக கொஞ்சம் இடம் மட்டும் விட்டுட்டு மற்ற இடத்த எல்லாமே சுற்றிலும் தையல் அடிச்சிருங்க. மெயினாக 2 கிளாத்து மேலே மேலே கேன்வாஸ் மேலே தெரிகிற மாதிரி 2 பக்கமுமே வச்சுருங்க. நல்ல பக்கம் ரெண்டும் உள்ளே தெரிகிற மாதிரி வச்சு லேஸை உள்ளார வச்சு தையல் அடிக்கணும். தையல் அடித்ததுக்கப்புறம் திருப்பி நம்ம உள் பக்கத்தை மேலே திருப்பிக்கோங்க. கொஞ்சம் மட்டும் இடைவெளி இருந்தால் போதும். அந்த இடைவெளியில் கேப் வந்து இல்லாமல் வெளியில் திருப்பிக்கோங்க. திருப்பினதுக்கப்புறம் மறுபடியும் அந்த கேப் இருக்கு இல்லையா, அந்த இடம் தெரியாத மாதிரி வச்சு நீட்டாக உள்ளே தள்ளி பிசுரெல்லாம் உள்ளே தள்ளி நீட்டாக தையல் அடிச்சுக்கோங்க. இந்த நான் செலக்ட் பண்ணியிருக்கிற அந்த மணி லேஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது வைக்கிறதுக்கு. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிங்கிள் கைட் போட்டு வச்சுருந்தா நீட்டாக வந்திருக்கும். நான் வந்து டபுள் கைட்டில் அப்படியே வந்து வச்சு ஸ்டிச் பண்ணினேன். அதனால் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது மணி லேஸ் மேலே வைக்கும்போது. நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது சிங்கிள் கைட் போட்டுவிட்டால் இன்னும் ஈஸியாக இருக்கும். இருந்தாலும் நம்ம இதுலேயே பண்ணலாம், ட்ரை பண்ணலாம், நல்லா வந்திருக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கேப் தெரியாமல் அதையும் நான் அடிச்சிட்டேன். அடித்ததுக்கப்புறம் ரவுண்டாக இந்த மாதிரி ஒரு பீஸ் கிடைக்கும். நம்ம எந்த இடத்துல உள்ளார வந்துட்டு நம்ம நாட் வைக்கணுங்கிறோமோ அந்த இடத்துல வச்சு அதுக்கு மேலே ஒரு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே அழகாக ஒரு பெல் அழகாக கிடைக்கும். இது வந்து நம்ம என்ன லேஸ் வைக்கணுங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வச்சா நல்லா கிராண்டாக இருக்கும் அப்படிங்கிற லேஸை பார்த்து நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக உங்களுக்கு இன்னொரு பெல் டிசைன் கிடைக்கும். இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதே போல் இதே மாதிரி இதே அளவில் இன்னொரு மாடலும் நான் பண்ணுறதுக்காக உங்களுக்கு காட்டியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி மணியில் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ இதே அளவில் அடுத்து இன்னொரு டிசைனும் நான் பண்ணி காட்டுறேன். ஏன்னா ஒரே அளவு தான் ரெண்டுக்குமே. அதனால் இது லேஸ் வச்சா எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். ஃபஸ்ட்டு இதே மாதிரி தான் 2 கிளாத்தை தனித்தனியாக அடிச்சிட்டோம். அடிச்சுட்டு உள்ளுக்குள்ளார லேஸ் வச்சுக்கிறோம். உள்ளுக்குள்ளார லேஸ் வச்சு நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, மணி லேஸ் வைக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது அப்படின்னு. இதே பாருங்கள், நார்மல் லேஸ் வைக்கும்போது ரொம்பவே ஈஸியாக இருந்தது. அதுவே நீங்கள் சிங்கிள் கைட் போட்டு வச்சுருந்தீங்கன்னா அதுவுமே ஈஸி தான். ஏன்னா அது மணியில் ரொம்ப பெருசு பெருசாக இருக்கிறனால தையல் அடிக்க கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் கஷ்டப்பட்டு வைக்காமல் ஈஸியாகவே வச்சுட்டு அதுவும் கூட இப்போ இதுவும் பாருங்கள் ரொம்ப ஈஸியாக அதை விட இது. அதுக்கு மேலே நடுவில் வந்து லேஸ் வச்சுட்டு அதுக்கு மேலே எப்பவும் போல் நீங்கள் மேல் கிளாத்தை வச்சுக்கோங்க. நல்ல பக்கம் ரெண்டுமே அடியில் தெரிகிற மாதிரி இருக்கணும்.
கேன்வாஸ் வைக்கிற பக்கம் ரெண்டுமே மேலே இருக்கணும். ஒன்று மேலே ஒன்று அடியில் இருக்கிற மாதிரி வைக்கணும். இதுதான் மெயினு. நம்ம என்ன கிளாத் வேணால் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சாரியோட கிளாத்தாக இருந்தாலும் சரி, ப்ளவுஸோட கிளாத்தாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். திருப்புறதும் பார்த்திங்கன்னா சேம் அதே மாதிரி. இது கூட அதை விட ரொம்பவே அழகாக இருந்தது. ஈஸியாகவும் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா அது கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப காஸ்ட் கம்மி தான். ஏன்னா லேஸ் தானே உங்களுக்கு. அதனால் நீங்கள் ஃப்ரீயாகவும் செஞ்சு கொடுக்கலாம். நீட்டாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். ஒவ்வொரு டைம் நீங்கள் தைக்கும்போது உங்களோட கஸ்டமருக்கு ஏதாவது யூனிக்காக ஒரு டிசைன் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க உங்களை விட்டு எப்பயுமே எங்கேயுமே போக மாட்டாங்க. அதுக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன இது வந்து அமௌண்ட் இல்லாமல் செய்யும்போது உங்களுக்கு உங்களோட பிஸ்னஸ்க்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சேம் பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஒரே டிசைன் தான். நான் வந்து லேஸு மணி மட்டும்தான் மாற்றி வச்சுருக்கேன். மற்ற மாதிரி தைக்கிறது அளவுகள் எல்லாமே சேம் ஒரே டிசைன் தான். அதனால் நீங்கள் வந்து எந்த ஒரு டவுட்டும் உங்களுக்கு வராது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கோமோ அதே தான். உள்ளார வச்சு நம்ம நாட் எந்த இடத்துல பெருசாக வேணுமோ, சின்னதாக எந்த இடத்துல வேணுமோ அந்த நடு சென்டரில் வச்சு நம்ம வந்து கிராஸாக எடுத்துக்கோங்க. Thank you friends.